நிக்கிக்கு நீதி வேண்டும்! நாட்டை உலுக்கிய நொய்டா வரதட்சணை கொடுமை சம்பவம் நடந்தது என்ன? கிரேட்டர் நொய்டாவில் வரதட்சணை கொடுமையால் 6 வயது மகன் கண்முன்னே இளம்பெண் நிக்கி தீ வைத்து எரித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரபிரதேச மாநிலம் கிரேட்டர் நொய்டா பகுதியைச் சேர்ந்தவர் விபின். இவர் கடந்த 2016ஆம் ஆண்டு நிக்கி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு 6 வயதில் மகன் உள்ளார். விபின் நிக்கி திருமணத்தின் போது பெண் வீட்டார் சொகுசு கார், பல சவரன் நகை உள்ளிட்டவற்றை வரதட்சணையாக கொடுத்துள்ளனர். இருப்பினும் அது போதாது என கூறி கூடுதலாக 36 லட்சம் ரூபாய் பணம் கேட்டு நிக்கியின் கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் பல ஆண்டுகளாக நிக்கியை அடித்து துன்புறுத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமை இரவு கணவன் மனைவிக்கு இடையே வரதட்சணை தொடர்பாக மீண்டும் சண்டை வந்துள்ளது. அப்போது விபின் தனது தாயுடன் சேர்ந்து நிக்கியை அடித்து துன்புறுத்தியதுடன் அவரை தீ வைத்து எரித்து கொடூரமாக கொலை செய்தார். இந்த சம்பவம் அவரது 6 வயது மகன் கண்முன்னே நடந்துள்ளது. நிக்கியை விபினும் அவரது தாயும் சேர்ந்து அடித்து துன்புறுத்தும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. மற்றொரு வீடியோவில் உடலில் தீ வைக்கப்பட்ட நிலையில் நிக்கி மாடிப்படியில் இறங்கி வருகிறார். இந்த வீடியோக்களில் அதே வீட்டில் திருமணம் செய்துள்ள நிக்கியின் அக்கா காஞ்சன் எடுத்துள்ளார். பல நாட்களாக 36 லட்சம் ரூபாய் வரதட்சணை கேட்டு தங்களை விபின் குடும்பத்தினர் துன்புறுத்தி வந்ததாகவும், நிக்கியின் உடலில் ஆசிட்டை ஊற்றியும் கழுத்து பகுதியில் அடித்தும் அவர்கள் சித்திரவதை செய்ததாக காஞ்சன் கூறுகிறார். தனது தாய் தன் கண்முன்னே கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை பார்த்த 6 வயது மகன் போலீசாரிடம் அதனை வாக்குமூலமாக அளித்துள்ளார். அந்த சிறுவன் பேசும் காணொலிகள் இதயத்தை நொறுக்குவதாக உள்ளன. இதனையடுத்து நிக்கியின் இறப்புக்கு காரணமான விபின் உடனடியாக போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவரது பெற்றோர் மற்றும் சகோதரர் தலைமறைவாகினர். நிக்கியை எரித்து கொல்ல பயன்படுத்தப்பட்ட திரவத்தை மீட்க அழைத்துச் சென்றபோது போலீசின் பிடியிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்த விபினை நோக்கி போலீசார் துப்பாக்கியால் சுட்டனர். இதில் அவரது காலில் குண்டடிபட்டது. இதனையடுத்து போலீசார் அவரை மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்னர் தலைமறைவாகியிருந்த விபினின் பெற்றோர் மற்றும் அவரது சகோதரர் மூவரும் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டனர். மருத்துவமனையில் உள்ள விபினிடம் நடத்திய முதற்கட்ட விசாரணைக்கு பிறகு கடந்த ஆகஸ்ட் 21 அன்று நிக்கி விபின் இடையில் ஏற்பட்ட சண்டைக்கு காரணம் நிக்கி சமூக வலைதளங்களில் தொடர்ந்து ரீல்ஸ் பதிவிட்டு வந்ததும், தான் நடத்தி வந்த பியூட்டி பார்லரை மீண்டும் திறக்க அவர் விரும்பியதும் தான் என்று போலீசார் கூறுகின்றனர். நிக்கியின் விருப்பத்துக்கு விபின் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கவே இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியுள்ளது. ஒரு கட்டத்தில் நிக்கியை தனது தாயுடன் சேர்ந்து சரமாரியாக தாக்க தொடங்கியிருக்கிறார் விபின். பின்னர் அவர் மீது ஆசிட் போன்ற ஒரு திரவத்தை ஊற்றி தீ வைத்து எரித்திருக்கிறார். மனைவியை கொன்றது குறித்து விபினிடம் எந்த வருத்தமோ குற்ற உணர்ச்சியோ இருப்பதாக தெரியவில்லை என போலீசார் கூறுகின்றனர். நிக்கியும் அவரது சகோதரி காஞ்சனும் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் இயங்கி வந்துள்ளனர். மேக் ஓவர் பை காஞ்சன் என்ற பெயரிலான யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் மேக்கப், அழகு குறிப்புகள் தொடர்பான ரீல்களை பகிர்ந்து வந்துள்ளனர். இந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்தை 54,000க்கும் மேற்பட்டோர் பின்தொடர்கின்றனர். கடந்த 2016ஆம் ஆண்டு நிக்கி, காஞ்சன் இருவரும் ஒரே குடும்பத்தில் திருமணம் செய்து கொடுக்கப்பட்டனர். விபினின் அண்ணனை காஞ்சன் திருமணம் செய்திருக்கிறார். திருமணமான 2 ஆண்டுகளுக்கு பிறகு சொகுசு கார், பணம் உள்ளிட்டவற்றை வரதட்சணையாக கேட்டு பெற்றுள்ளது விபின் குடும்பம்.
திருமணமான இந்த 9 ஆண்டுகளில் நிக்கி பலமுறை தாய் வீட்டுக்கு விரட்டியடிக்கப்பட்டதாக காஞ்சன் கூறுகிறார். காஞ்சனும் பலமுறை அடித்து துன்புறுத்தப்பட்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போனதால் ஒரு கட்டத்துக்கு பிறகு அவர் மீதான துன்புறுத்தலை அவரது கணவர் குடும்பத்தினர் கைவிட்டுள்ளனர். நிக்கியின் கொலையை தொடர்ந்து நாடு முழுவதும் வரதட்சணை, குடும்ப வன்முறைக்கு எதிரான குரல்கள் சமூக வலைதளங்களில் வீரியமாக ஒலிக்கத் தொடங்கியுள்ளன. #justicefornikki என்ற ஹேஷ்டேக் இந்திய அளவில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தமிழகத்தில் திருப்பூரைச் சேர்ந்த ரிதன்யா என்ற இளம்பெண் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் வரதட்சணை கொடுமையால் கிரேட்டர் நொய்டாவில் அரங்கேறியுள்ள இந்த படுகொலை சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.